வணக்கம் அக்காஸ். வெற்றியாளர்களின் அதிகாலை பழக்க வழக்கங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ முடிவில் காலை பொழுத வசமாக்க ராபின் சர்மா எழுதின the five AM club அப்படின்ற புக் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புக்கோட சம்மரி வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காகவும் வாழ்க்கையில் வெற்றி அடைய வழியை தேடிக்கிட்டு இருக்கிற உங்களுக்காகவும் தான் இந்த video. Welcome to Life Unblocked. இது the five A M Club book summary. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு யூனிக் டேலண்டோட தான் எல்லாருமே பிறக்கிறோம். ஆனால் அதை அடையிற பாதை எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கிறதில்ல. ஸோ அந்த பாதையை நீங்கள் கடக்கணும் அப்படின்னா உங்களுடைய திறமையை இன்னும் விரிவுபடுத்தணும். உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஜீனியஸை தட்டி எழுப்பணும். அதுக்கு முதல்ல நீங்கள் காலையில் எழுந்திருக்கணும். எஸ், உங்கள் காலை பொழுத உங்களுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கணும். அப்போது அஞ்சு மணிக்கு எழுந்திருக்க சொல்கிற அப்படி தானே? அப்படின்னா அப்படி தான். ஏன்னா நீங்கள் காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறது தான் சக்ஸஸ்க்கான கீ. காலை பொழுத வடிவமைச்சா மட்டும் போதுமா? போதாது, அந்த நாட்களையும் வடிவமைக்கணும். சரி, அது எப்படி செய்யலாம் அப்படின்றதுக்கு நிறைய கான்செப்ட்ஸாக இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்க்கலாம். த விக்டரி ஹார். காலையில் அஞ்சு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் டுவெண்ட்டி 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 அப்படின்னு மூணு பகுதிகளாக பிரிச்சுக்கோங்க. அதில் முதல் இருபது நிமிஷம் உடல்களை அசைக்கிற மாதிரியான வேலைகளை பார்க்கணும். உதாரணத்துக்கு வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, சைக்கிளிங் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க இந்த முதல் இருபது நிமிஷத்தை ஒதுக்குங்க. அடுத்த இருபது நிமிஷம் உங்களுடைய மனசை சுத்தமாக வச்சுக்க ஒதுக்குங்க. அதுக்கு நீங்கள் Meditation பண்ணலாம். என்ன நல்லதாக நடந்தது அப்படின்றத பற்றி ஜேர்னலிங் பண்ணலாம். அதுக்கு அடுத்து வர இருபது நிமிஷம் உங்களுடைய மூளைக்கு ஒதுக்குங்க. ஏதாவது புதுசாக கற்றுக்க ட்ரை பண்ணுங்க, படிங்க. இப்போ பார்த்த மாதிரி தான் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல உங்களுக்கு Meditation பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா பண்ணுங்க. இல்லை எக்ஸசைஸ் நான் தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணுவேன் அப்படின்னா தாராளமாக பண்ணுங்க. ஆனால் இந்த மூணு விஷயமும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து ஹேபிட் ப்ரோட்டோகால். ஒரு நல்ல ஹேபிட்டை வளர்த்துக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கு முதல்ல அந்த ஹேபிட்டை தொடங்கணும். அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு உதாரணமாக தாஜ்மஹாலை ஆத்தர் சொல்றாரு. என்னன்னா, தாஜ்மஹாலை கட்டி முடிக்க இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த இருபத்தி ரெண்டு வருஷம் உழைப்பு தான் முன்னூத்தி அறுபத்தி ஆறு வருஷம் நிலைச்சு நிற்குது. அது மாதிரி தான் ஒரு நல்ல பழக்கமும் தொடங்குறதுக்கு கொஞ்சம் வில் பவரும் அதிகமான கன்சிஸ்டன்சியும் வேணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது அந்த ஹேபிட் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். உதாரணத்துக்கு உங்கள் வேலைக்கு தேவையான ஸ்கில்ஸை கற்றுக்கணும், அதுக்கு புக் படிக்கிற ஹேபிட் முக்கியம் அப்படின்னா அந்த ஹேபிட்டை வளர்த்துக்கிறதுக்கு கொஞ்சமான நேரத்தை ஒதுக்கி அதை தொடர்ந்து பண்ணும்போது அந்த விஷயம் உங்கள் பழக்கமாக மாறிடும். அப்புறம் படிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் படிக்காமல் படிக்கணும், படிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக புக் படிப்பீங்க. The four focuses. சாதாரணமானவங்களுக்கும் அசாதாரணமானவங்களுக்கும் இடையில இருக்கிற ஒரு வித்தியாசம் ஃபோக்கஸ். வெற்றியாளர்கள் எப்பவுமே ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னா அதை முடிக்கிற வரை ஃபோக்கஸ்டாகவே இருப்பாங்க. ஸோ நாம் எதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு நாலு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று, கேபிட்டலைசேஷன். அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் வரும், அதில் நீங்கள் இயற்கையாகவே ரொம்ப டேலண்டடாக இருப்பீங்க. அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதில் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. ரெண்டு, எலிமினேட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். அதாவது இந்த சோஷியல் மீடியா காலகட்டத்தில் டிஸ்ட்ராக்ட் ஆகுறது ரொம்ப சுலபம். கையில் ஃபோன் இருக்குது, சாட் பண்ணலாம், நெட்ஃப்ளிக்ஸில் மூவி பார்க்கலாம், ஆனால் வேலையை மட்டும் பார்க்க மாட்டோம். ஸோ நீங்கள் முன்னேறணும் அப்படின்னா உங்கள் கவனத்தை சிதறடிக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை விட்டு தள்ளி வாங்க. மூணு, பர்சனல் மாஸ்டரி. ஒன்று உங்களால் பண்ண முடியும், ஆனால் அதை பண்ண மாட்டீங்க, ஆனால் அதை பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ்லேயே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய நாலு விஷயம் இருக்குது. ஏ, மைண்ட் செட். உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத உங்களுக்கு நீங்களே புரிய வைங்க. பி, ஹார்ட் செட். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க. சி, Health செட். உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. டி, சோல் செட். உங்கள் ஆழ்மனசை அமைதிப்படுத்தி அது என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. அது உங்களுக்கு உண்மையாகவே நீங்கள் யார் அப்படின்றத சொல்லும். நாலு, டே ஸ்டாக்கிங். அதாவது உங்களுடைய நாட்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா நேற்றைய விட இன்றைக்கு ஒருபடி மேலே இருக்கணும், நல்லாவே இருக்கணும். ஸோ இந்த நாலு விஷயத்து மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்க, வாழ்க்கை உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையும். அடுத்து உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அறிவாளியை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பத்து வழிமுறைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். Ten tactics for life long genius. ஒன்று, பபுள் ஆஃப் ஃபோக்கஸ். அதாவது உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியையும் க்ரியேட்டிவிட்டியையும் அதிகப்படுத்துகிற, அதை விட முக்கியம் நெகட்டிவ் விஷயங்கள் இல்லாத ஒரு ஒர்க் பிளேஸை தேர்ந்தெடுங்க. ஏன்னா இதுதான் டிஸ்ட்ராக்ஷன் ஃப்ரீ ஏரியா. ஸோ உங்கள் முக்கியமான வேலைகள் மேலே இன்னும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண முடியும். ரெண்டு, நைன்டீன் நைன்டி ஒன் ரூல். அடுத்த தொண்ணூறு நாளைக்கு முதல் தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு மட்டும் ஒதுக்குங்க, அதை மட்டும் பண்ணுங்க. மூணு, சிக்ஸ்டி டென் மெத்தட். அதாவது அறுபது நிமிஷம் வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் பிரேக் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கிட்டு வேலை செய்யுங்க. உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி இன்னும் அதிகமாகும். நாலு, த டெய்லி ஃபைவ். ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சு விஷயத்தை தேர்ந்தெடுங்க, அதை செஞ்சு முடிங்க. அஞ்சு, செகண்ட் வின் ஒர்க் அவுட். ஒரு வேலை முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த முப்பது நிமிஷத்தை உடற்பயிற்சிக்காக ஒதுக்குங்க. சும்மா ஒரு முப்பது நிமிஷம் நடைபயிற்சி கூட கரெக்டாக இருக்கும். ஆறு, டூ மசாஜஸ். வீக்லி ஒரு ரெண்டு மசாஜஸை பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு மசாஜ் பண்ண பிடிக்காது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சவங்க கூட வாரத்துக்கு ரெண்டு வாட்டி காஃபி குடிக்க போங்க. அது உங்கள் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். அதாவது நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையிலிருந்து வீக்லி ரெண்டு வாட்டி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏழு, டிராஃபிக் யூனிவர்சிட்டி. உங்களுக்கு பயன்படாத விஷயங்களை செய்யறதுக்கு பதிலாக உங்களுக்கு நாலேஜ் கொடுக்குற விஷயங்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு ரேடியோவில் பாட்டு கேட்கறதுக்கு பதிலாக பாட்காஸ்ட் கேட்கலாம். எட்டு, the dream team. உங்களை மாதிரியே சாதிக்கணும் இல்லை ஏதாவது ஒன்று உருப்படியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள உங்கள் டீமில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்கள் அட்டென்ஷன் முக்கியம் இல்லை, வேலை நடக்கணும் அதான் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட இருந்து உங்களால் இன்னும் அதிகமான விஷயங்களை கற்றுக்க முடியும். ஒன்பது, வீக்லி டிசைன் சிஸ்டம். இதுக்கு முன்னாடி பார்த்த விஷயங்களுக்கு, அதாவது nineteen ninety one rule, Six ten method, two massages, meetings, இதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்க எப்போ இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு வீக்லி ஸ்கெடியூல் ஒன்று ரெடி பண்ணுங்க. பத்து, டெய்லி லேர்னிங். தினமும் ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கோங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் கற்றுக்கிறதுனால உங்கள் மூளை எப்பவுமே இளமையாக இருக்கும். ஸோ உங்களுடைய நாளின் தொடக்கத்தையும் முடிவையும் நீங்கள் கவனித்து கொண்டால் மிச்சம் இருக்கும் நாள் அதுவே அதை சீரமைத்து கொள்ளும். காலை பொழுதை உனதாக்குங்கள், வாழ்வில் உயருங்கள், ராபின் சர்மா சொன்னது. ஸோ உங்களுடைய காலை பொழுதை வசமாக்க த விக்டரி ஹார் முறையை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையை வசமாக்க முன்னாடி சொன்ன அனைத்து வழிமுறைகளையும் பயன்படுத்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது the five AM club புக்கோட ஃபஸ்ட்டு சாப்டரில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்பீச் ஒன்று இருக்கும். அதாவது உங்களோட லைஃபோட பர்பஸ் என்ன, உங்களோட ஃபுல் பொட்டென்ஷியலை எப்படி அடைக்கிறது அப்படின்னு உங்களை மோட்டிவேட் பண்ணும். அந்த ஸ்பீச்சோட தமிழ் வேர்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாஸ்டர் கிளாஸ் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்பீச்சை உங்களுக்காக வீடியோவாக போடுறோம், அதுவும் தமிழில். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் கான்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு Life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.